கர்நாடகத்திலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஹிஜாபிலே துவங்கி ஹலாலிலே வந்து முடிந்திருக்கிறது. நேற்றைக்கு முன்தினம் டெல்லியினுடைய மேயர் சொல்லுகிறார், நவராத்திரி பண்டிகையாதால் மாமிசம் உண்ணக்கூடாது, பூண்டு உண்ணக்கூடாது, வெங்காயம் சாப்பிடக்கூடாது என்கிறார். எல்லோருக்கும் பொதுவான உணவு ஆன்மீக மரபிலாவது உண்டா? சைவ மரபு உங்களுக்கு தெரியும். சிவனுக்கு என்ன படையல் வைக்க வேண்டும்? சுத்த அன்னம்தான் நெய்வேத்தியம் சிவனுக்கு. எல்லா சிவன் கோவிலிலும் நெய் கலந்த அன்னம்தான் ஒரே படையல். வைணவ மரபு பெருமாளுக்கு என்ன படைக்கலாம்? மனுஷன் எதெல்லாம் சாப்பிட்றானோ எல்லாம் படைக்கலாம். சிவனுக்கு அன்னம் கலந்த சாப்பாடு தான் படையல். பெருமாளுக்கு எல்லாம் படையல். சிவனுக்கு படைத்ததை மனிதர்கள் சாப்பிடக்கூடாது, பெருமாளுக்கு படைத்ததை எல்லோரும் சாப்பிடலாம். கண்ணப்பன் சிவனுக்கு என்ன படைத்தான்? மாமிசத்தை படைத்தான். அதுவும் வாயால் கவ்வி கொண்டு வந்த மாமிசத்தை, எச்சில் மாமிசத்தை சிவன் படைத்தான். சிவனுக்கு படைத்தான், சிவன் சாப்பிட்டான். இந்த RSS வாதிகள் சிவனுக்கு மாமிசத்தை, எச்சில் மாமிசத்தை படைத்த கண்ணப்பன் இந்துவல்ல என்று சொல்ல இவர்கள் தயாரா? ராமனுக்கு குகன் என்ன படைத்தான்? மீன் படைத்தான். சுத்த பிராமணன் ராமனுக்கு குகன் மீன் கொடுத்தான். ராமன் ஒரு நிமிடம் முனிவர்களை திரும்பி பார்த்தான். பார்த்துவிட்டு புன்னகை புரிந்தான் என்று எழுதுகிறான் கம்பன். அன்பால் படைக்கப்படுகிற அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியதுதான் என்கிறார். எவ்வளவு படையல், எவ்வளவு உணவு! நூற்றுக்கணக்கான கோழிகள் படைக்கிறார்கள், ஆடுகள் படைக்கிறார்கள், சாராயம் படைக்கிறார்கள், சுருட்டு படைக்கிறார்கள். எல்லாம் உணவுகளில் எல்லாவற்றிலும் இவ்வளவு வேறுபாடும் கொண்டதுதான் இந்திய இறை மரபு, இந்திய ஆன்மீக மரபு. இவ்வளவு வண்ணங்களை கொண்டதுதான் எங்கள் உணவு மரபு. ஆனால் இந்துத்துவவாதிகள் பிராமணிய பண்பாட்டு முறைதான் இந்து பண்பாடாகவும் இந்திய பண்பாடாகவும் முன்வைப்பதை இன்றைக்கு பண்பாட்டு உலகில் பெரும் சவாலாக நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. பல நூட்களின் தொகுப்புதான் ஒரு ஆடையினுடைய வண்ணத்தை, அலங்காரத்தை தீர்மானிக்கிறது. எனவே இந்தியர்களாகிய நாம் இந்த பல வண்ண கூட்டு கலவைதான் இந்தியாவினுடைய சிற்பம், இந்தியா என்ற மகத்தான சித்திரம் என்பதை குலைக்க நினைக்கிற இந்துத்துவவாதிகளுக்கு பண்பாட்டு களத்தில் மகாயுத்தத்தை எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கு நாம் அனைவரும் உறுதியாக இருப்போம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி மூன்றாவது அகில இந்திய மாநாட்டின் முன்னிட்டு நடக்கிற இந்த கருத்தரங்கத்தில் எனக்கு முன்னால் பேசிய கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் தோழர் எம் ஏ பேபி அவர்களுக்கும், அன்பிற்குரிய எழுத்தாளர், நினைவில் காடுள்ள மிருகம், அவர் குறிப்பிட்டதைப் போல தேசிய அளவில் பல அகாடமிகள், சங்கீத கலா அகாடமி, லலித் கலா அகாடமி, சங்கீத நாடக அகாடமி என்று பல தேசிய நிறுவனங்கள் இந்துத்துவ அரசியலுக்கு இரையாகி இருக்கிற நேரத்தில் அதற்கு எதிரான குரலாக சாகித்ய அகாடமியினுடைய குரல் தொடர்ந்து ஒலிப்பதற்கு முக்கியமான காரணமான இந்திய இலக்கிய ஆளுமைகளில் ஒருவரான சச்சிதானந்தம் அவர்கள். இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கிற பிரபாவர்மா, முகேஷ், ராகேஷ், அசோகன் செரிவில், ஆதவன் தீட்சன்யா உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும், மேடையிலே வீற்றிருக்கிற அனைத்து ஆளுமைகளுக்கும், எதிரே நிரம்பியிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என் அன்புசால் வணக்கத்தையும் புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கல்ச்சுரல் செமினார், பண்பாட்டு கருத்தரங்கம். கேரளா தமிழகம் மிக ஆழமான பண்பாட்டு வேர்களை கொண்ட இரண்டு மாநிலங்கள். தமிழ் இலக்கியம் உலகத்தின் மிக பழமையான இலக்கிய தொகுதியான சங்க இலக்கியத்தில் குறிப்பிடப்படுகிற பல திருவிழாக்கள் இன்றைக்கும் கொண்டாடுகிற நிலம் கேரள நிலம் என்பது மிக முக்கியமான ஒன்று. நான் மதுரையிலிருந்து வருகிறேன், மதுரைக்காரன். உங்களுக்கு தெரியுமா, ஒரு ஆச்சரியமான விஷயத்தை இங்கே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். ஓணம் பண்டிகையை பற்றி முதன் முதலில் எழுதப்பட்ட குறிப்பு சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்பு மதுரை காஞ்சி என்ற எங்கள் சங்க இலக்கியத்தில் மதுரையில் ஓணம் பண்டிகை எவ்வளவு சிறப்பாக கொண்டாடப்பட்டது என்பதை பற்றிய முதல் இலக்கிய குறிப்பு எங்கள் மதுரை காஞ்சியில் இருக்கிற இலக்கிய குறிப்பு. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்பு இருந்து ஒரு பண்டிகை ஒரே பெயரில் கொண்டாடப்படுகிறது என்றால் அநேகமாக அது ஓணம் பண்டிகையாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். மிகப்பெரிய மிக முக்கியமான ஒரு பந்தம். நண்பர்களே, இது பண்பாட்டு மாநாடு என்பதால் நான் முதலிலே இங்கே குறிப்பிட வேண்டிய விஷயம், இந்திய பண்பாட்டு வர மரபில் ஒரு பாய்ச்சல் வேக நிகழ்வை உருவாக்கி இருக்கிற கேரளத்தினுடைய இடது முன்னணி அரசை பாராட்டிவிட்டு என்னுடைய உரையை துவங்க வேண்டும் என்று நினைக்கிறேன். தந்தை பெரியார் வைக்கத்தில் நடந்த தீண்டாமை கொடுமைக்கு எதிராக அன்றைய சென்னை மாகாணத்தினுடைய காங்கிரஸ் தலைவராக இருந்த தந்தை பெரியார் நேரடியாக வந்து போராட்ட களத்தில் இறங்கினார். அவர் எடுத்த மிக முக்கியமான ஒரு இயக்கம் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்ற இயக்கம். டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழகத்தில் அதை சட்டம் கொண்டு வந்தார். ஆனால் நீதிமன்றத்தின் தலையீட்டால் அதை நிறைவேற்ற முடியவில்லை. தந்தை பெரியார் சாகிற பொழுது அவருடைய இறுதி உரையில் கூறினார், அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகும் சட்டத்தை நிறைவேற்ற முடியவில்லை, அது என் நெஞ்சில் தைத்த முள் என்று சொன்னார். நண்பர்களே, தந்தை பெரியாரின் நெஞ்சில் தைத்த முள்ளை அகற்றிய முதல் அரசு கேரளாவிலே இருக்கிற தோழர் PinarayiVijiyan மார்க்சிஸ்ட் கட்சியின் இடது முன்னணியினுடைய அரசு. இறைவனுக்கு முன்பு வேறுபாட்டுக்கு இடமில்லை, ஏற்றத்தாழ்வுக்கு இடமில்லை. ஒரு தீப ஒளி அனைவருக்கும் சமமாயிருப்பதைப் போல ஆன்மீக மரபு அனைவருக்கும் சமம் என்ற ஆன்மீக மரபை கம்யூனிஸ்டுகளே இந்தியாவில் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான ஒன்று. ஆனால் இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இறைவனின் பெயரால் எவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள், வேறுபாடுகள். கர்நாடகத்திலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஹிஜாப்பிலே துவங்கி ஹலாலிலே வந்து முடிந்திருக்கிறது. நேற்றைக்கு முன்தினம் டெல்லியினுடைய மேயர் சொல்லுகிறார், நவராத்திரி பண்டிகையாவதால் மாமிசம் உண்ணக்கூடாது, பூண்டு உண்ணக்கூடாது, வெங்காயம் சாப்பிடக்கூடாது என்கிறார். நவராத்திரியில் மாமிச கடைகள் அடைக்க வேண்டும் என்று ஒரு எம்பி பேசுகிறார். உணவின் பெயரால் எவ்வளவு பெரிய அரசியல், இறைவனின் பெயரால் எவ்வளவு பெரிய அரசியல். எல்லோருக்கும் பொதுவான உணவு ஆன்மீக மரபிலாவது உண்டா? கடவுளர்களுக்காவது உண்டா? சைவ மரபு உங்களுக்கு தெரியும். சிவனுக்கு என்ன படையல் வைக்க வேண்டும்? சுத்த அன்னம்தான் நெய்வேத்தியம் சிவனுக்கு. எல்லா சிவன் கோவிலிலும் நெய் கலந்த அன்னம்தான் ஒரே படையல். வேறு எந்த படையலும் சிவனுக்கு கிடையாது. சுத்த அன்னம் மட்டும்தான். அதையும் மனிதர்கள் சாப்பிடக்கூடாது. இறைவனுக்கு படைத்துவிட்டு காக்கைகளுக்கும் பறவைகளுக்கும் வைத்து விட வேண்டும். அது சைவ மரபு. வைணவ மரபு பெருமாளுக்கு என்ன படைக்கலாம்?
மனுஷன் எதெல்லாம் சாப்பிட்றானோ எல்லாம் படைக்கலாம். வடை, பொங்கல், பாயாசம், தோசை, முன்னூறு ஐட்டம் இருக்கு மெனு. யாருக்கு? பெருமாளுக்கு. அதை படைத்து விட்டு அதை எல்லோரும் சாப்பிடலாம், கோவிலிலேயே சாப்பிடலாம். எங்களுடைய ஆண்டாள் எழுதினால், கூடியிருந்து குளிர்ந்தாயா எம்பாவாய். பெருமாளுக்கு படைத்து விட்டு அந்த நெய் கையெல்லாம் ஒழுக சாப்பிட்டு மகிழ்ந்ததை பற்றி ஆண்டாள் எழுதினாள். சிவனுக்கு அன்னம் கலந்த சாப்பாடுதான் படையல், பெருமாளுக்கு எல்லாம் படையல். சிவனுக்கு படைத்ததை மனிதர்கள் சாப்பிடக்கூடாது, பெருமாளுக்கு படைத்ததை எல்லோரும் சாப்பிடலாம். சரி, சைவ உணவு மட்டுமா? கண்ணப்பன் சிவனுக்கு என்ன படைத்தான்? மாமிசத்தை படைத்தான். அதுவும் வாயால் கவ்வி கொண்டு வந்த மாமிசத்தை, எச்சில் மாமிசத்தை சிவன் படைத்தான், சிவனுக்கு படைத்தான், சிவன் சாப்பிட்டான். இந்த RSS வாதிகள் சிவனுக்கு மாமிசத்தை, எச்சில் மாமிசத்தை படைத்த கண்ணப்பன் இந்துவல்ல என்று சொல்ல இவர்கள் தயாரா? ராமனுக்கு குகன் என்ன படைத்தான்? மீன் படைத்தான். சுத்த பிராமணன் ராமனுக்கு குகன் மீன் கொடுத்தான். ராமன் ஒரு நிமிடம் முனிவர்களை திரும்பி பார்த்தான், பார்த்துவிட்டு புன்னகை புரிந்தான் என்று எழுதுகிறான் கம்பன். அன்பால் படைக்கப்படுகிற அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியதுதான் என்கிறார். எவ்வளவு படையல், எவ்வளவு உணவு! நூற்றுக்கணக்கான கோழிகள் படைக்கிறார்கள், ஆடுகள் படைக்கிறார்கள், சாராயம் படைக்கிறார்கள், சுருட்டு படைக்கிறார்கள். எல்லாம் உணவுகளில் எல்லாவற்றிலும் இவ்வளவு வேறுபாடும் கொண்டதுதான் இந்திய இறை மரபு, இந்திய ஆன்மீக மரபு. இவ்வளவு வண்ணங்களை கொண்டதுதான் எங்கள் உணவு மரபு. ஆனால் இந்துத்துவவாதிகள் பிராமணிய பண்பாட்டு முறைதான் இந்து பண்பாடாகவும் இந்திய பண்பாடாகவும் முன்வைப்பதை இன்றைக்கு பண்பாட்டு உலகில் பெரும் சவாலாக நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதே போல இங்கே நான் முதலிலே குறிப்பிட்டதைப் போல எத்தனை வழிபாட்டு முறைகள்! கேரளம் முழுக்க தாந்திரிக வழிபாட்டு முறை, தமிழ்நாடு முழுக்க மந்திர வழிபாட்டு முறை. ஒரு வழிபாடுதான் சிறந்தது என்று சொல்ல முடியுமா? நான் கேரளத்தின் உதாரணத்தையே சொல்லுகிறேன். ராமானுஜர், வைணவத்தின் மகாபுருஷன் ராமானுஜர் திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவிலுக்கு தன் சீடர்களோடு வருகிறார்.
இங்கே தாந்திரீக முறையிலே வழிபாடு நடக்கிறது. ராமானுஜர் சொல்லுகிறார், திருவனந்தபுரம் பத்மநாப சாமி கோவிலின் நம்பூதிரிகள் போத்தீஸ்களிடம் ராமானுஜர் சொல்லுகிறார், தாந்திரீக முறையில் வழிபாடு நடத்தாதீர்கள், பஞ்சராத்திர முறையில் வழிபாடு நடத்துங்கள் என்று சொல்லுகிறார். சொல்லுவது வைணவத்தின் மகாபுருஷன் ராமானுஜர். அன்று இரவு நம்பூதிரிகள் எல்லாம் பத்மநாப சாமிகளிடம் முறையிடுகிறார்கள், எங்கள் வழிபாட்டு முறையை மாற்றச் சொல்லுகிறாரே இவர் என்று புலம்பி விட்டு படுத்து தூங்குகிறார்கள். காலையில் எழுந்து பார்த்தால் பத்மநாப சுவாமி கோவிலில் ராமானுஜரின் சீடர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், ராமானுஜர் இல்லை. ராமானுஜரை இங்கே இருந்து இரவோடு இரவாக தூக்கி கொண்டு போய் திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூருக்கு பக்கத்தில் வட்டாற்றிலே போட்டு விட்டார் பத்மநாப சுவாமிகள். எங்கள் வழிபாட்டு முறையை மாற்ற மகாபுருஷன் வந்தாலும் தூக்கி கடாசுவோம் என்று சொன்ன மண் கேரள மண், சொன்ன மரபு நம்முடைய ஆன்மீக மரபு மிக முக்கியமானது. எத்தனை வழிபாட்டு முறைகள், எவ்வளவு வண்ணங்கள் இங்கே இருக்கிறது என்பதை நான் இங்கே குறி கோடிட்டு காட்ட வேண்டும். ஆனால் இந்தியாவின் கலாச்சாரத்தில் இன்றைக்கு ஒரு மகா யுத்தத்தை BJP RSS காரர்கள் துவக்கி இருக்கிறார்கள். அது உணவின் பெயரால், உடையின் பெயரால், வரலாற்றின் பெயரால், மொழியின் பெயரால் நடக்கிறது. உங்களுக்கு தெரியும், சில மாதங்களுக்கு முன்பு ஒன்றிய அரசு இந்தியாவின் பனிரெண்டாயிரம் ஆண்டு வரலாற்றை, பண்பாட்டு வரலாற்றை எழுத ஒரு குழு அமைத்தார்கள். பனிரெண்டாயிரம் ஆண்டு பண்பாட்டு வரலாற்றை அமைக்க ஒரு குழு. அந்த குழுவில் ஒரு தென்னிந்தியர் கிடையாது, சிறுபான்மையினரைச் சேர்ந்த ஒருவர் கிடையாது, ஒரு தலித் கிடையாது, ஒரு பெண் கிடையாது, ஒரு வடகிழக்கு இந்தியர் கிடையாது. ஆனால் நியூயார்க்கில் இருக்கிற பிராமணர் சங்க செயலாளர் அந்த குழுவிலே இருக்கிறார். இந்தியாவின் பன்னெண்டாயிரம் பனிரெண்டாயிரம் ஆண்டு பண்பாட்டு வரலாற்றை நாங்கள் எல்லாம் நாடாளுமன்றத்தில் எதிர்த்தோம். விந்திய மலைக்கு கீழே இந்தியா இல்லையா? ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான தமிழ் மொழி இருக்கிறது, கன்னட மொழி இருக்கிறது, மலையாளம் இருக்கிறது. இங்கே எல்லாம் அறிஞர்கள் இல்லையா? நாற்பது எம்பிக்கள் ஒன்று சேர்ந்து குடியரசு தலைவர் குடியரசுத் தலைவரை சந்தித்து மனு கொடுத்தோம். தொடர்ந்து போராடினோம். அதனுடைய விளைவு இன்றைக்கு அந்த குழுவினுடைய செயல்பாட்டை நிறுத்தி வைப்பதாக இன்றைக்கு ஒன்றிய அமைச்சகம் அறிவித்திருக்கிறது. நண்பர்களே, மிக முக்கியமாக நான் முதலிலே குறிப்பிட்டதைப் போல இந்தியாவின் பண்பாட்டு வரலாற்றை அவர்கள் எழுத நினைக்கிறார்கள். அது எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். மேற்கத்திய சிந்தனை இல்லாமல், கம்யூனிஸ்டுகளினுடைய அறிவு சிந்தனை இல்லாமல், இந்திய தன்மை கொண்ட வரலாறு என்ற பெயரிலே அவர்கள் ஆரிய வரலாற்றை எழுத முனைகிறார்கள். எனவே தான் ஆரியர்கள் இந்தியாவிலே உதித்தவர்கள். இந்தியா ச சரஸ்வதி நாகரிகம், இங்கே சிந்துவெளி நாகரிகத்தை சரஸ்வதி நாகரிகம் என்று மாற்றி எழுதுகிறார்கள். சமஸ்கிருதம் தான் இந்திய மொழிகளினுடைய தாய்மொழி என்று எழுத நினைக்கிறார்கள். அதனுடைய விளைவை நாம் பார்க்கிறோம். சிந்துவெளி நாகரிகம் அது கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கப்பட்ட காலம் தொட்டு அது திராவிட நாகரிகம் என்று உலக அறிஞர்கள் முழுக்க ஒத்துக்கொண்ட உண்மை. ஆனால் இன்றைக்கு சிந்துவெளி நாகரிகத்தை சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று எழுதுகிறார்கள். சரஸ்வதி நதியை கண்டுபிடிக்க பல நூறு கோடியை செலவழிக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், சமீபத்திலே உத்தரப்பிரதேசத்தில் சனோலி என்ற இடத்தில் தொல்லியல் அகழாய்வில் ஒரு தேர் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த தேர் மகாபாரத காலத்து தேர் என்று சொல்லி அந்த இடத்தை உடனடியாக பாதுகாக்கப்பட்ட இடம் என்று அறிவிக்கிறார்கள். சமீபத்தில் போன மாதம் ஹம்பியில் இந்திய தொல்லியல் துறை ஏஎஸ்ஐ சார்பாக ஒரு கருத்தரங்கம் நடந்தது. பிப்ரவரி மாதம் இருபத்தைந்து இருபத்தாறாம் தேதி. அந்த கருத்தரங்கத்தில் அவர்கள் என்ன ஒரு கருத்தாக்கத்தை முன்வைக்கிறார்கள் என்றால், இந்தியாவில் இருக்கிற கோவில்கள் முழுக்க வேத கட்டட வேத கலையிலிருந்து வேதங்களிலிருந்து உருவான கட்டிடக்கலைதான் இந்திய கோவில்களின் கட்டடக்கலை என்று சொல்கிறார்கள். வேத பண்பாட்டுக்கு ஆயிரம் ஆண்டுக்கு முன்பே செழித்தோங்கிய பண்பாடு தென்னிந்திய பண்பாடு, வட இந்தியாவினுடைய திராவிட பண்பாடு. இந்தியாவிலேயே மிக அதிக கோயில்கள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. நாற்பத்தி மூவாயிரம் கோவில்கள் இருக்கிறது. பழமையான கோவில்கள் ஒன்பதாயிரம் கோவில்கள் இருக்கிறது. இந்திய பெருமதங்களுக்கு சம்பந்தம் இல்லாமல் ஆதியிலேயே பண்பாடு செழித்த நிலமாக தமிழகம் இருந்தது என்பதை கீழடி அகழாய்வு உரக்கச் சொல்லுகிறது. அதை ஒன்றிய அரசு அகழாய்வை கைவிட்டு விட்டு வெளியேறச் சொல்லுகிறது. நான் இவற்றையெல்லாம் ஏன் இங்கே சொல்லுகிறேன் என்றால், இந்திய வரலாற்றை மாற்றி அமைக்கிறார்கள். மொழியின்பால் மிகப்பெரிய தாக்குதல். இந்திய மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி சமஸ்கிருதம் என்று நாடாளுமன்றத்தில் பிரதமர் பேசுகிறார், அமைச்சர்கள் பேசுகிறார்கள். நாடா சமஸ்கிருதத்தின் முதல் கல்வெட்டு கண்டுபிடிக்கப்படுவதற்கு எழுநூறு வருடத்துக்கு முன்பு நூற்றுக்கணக்கு பல கல்வெட்டுக்கள் தமிழ் மொழியிலே இருக்கிறது, பல மொழிகளிலே இருக்கிறது. சமஸ்கிருதத்தினுடைய வளர்ச்சிக்கு ஒவ்வொரு ஆண்டும் சுமார் நானூத்தி ஐம்பது கோடியை ஒதுக்குகிறார்கள்.
ஹிந்தியை தவிர மற்ற எல்லா இந்திய மொழிகளுக்கும் சேர்த்தாலும் அவ்வளவு ஒதுக்குவதில்லை. நாடாளுமன்றம் ஒற்றை மயப்படுத்தப்படுகிறது மொழியாலும் பண்பாடாலும். இன்றைக்கு புதிய நாடாளுமன்ற கட்டிடம் கட்டப்படுகிறது. நமக்கு வருகிற செய்தி மிகுந்த கவலை அளிக்கிற, வேதனை அளிக்கிற செய்தி. அந்த புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் மொழிபெயர்ப்பாளர்களுக்கு அறையே ஒதுக்கப்படவில்லை, அறையே இல்லாமல் கட்டுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். இந்தியாவில் இந்து, இந்தி, இந்துஸ்தானி என்ற ஒற்றை கோட்டில் இந்திய பண்பாட்டு வரலாற்றை நிறுவ நினைக்கிறார்கள். இன்றைக்கு இந்தியாவின் உள்துறை அமைச்சர் பேசியிருக்கிறார், அமித்ஷா. இந்தி அல்லாத பிற மாநிலங்கள் எல்லாம் இந்தியை தேசிய மொழியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இன்றைக்கு பேசியிருக்கிறார். அறுபது சதவிகிதமான பேர் இந்தி அல்லாத மொழியைத்தான் இந்தியா முழுக்க பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவின் எந்த மொழி மத்தியில் ஆட்சி மொழி இருக்க வேண்டும் என்றால் எட்டாவது அட்டவணையில் இருக்கிற இருபத்தி ரெண்டு மொழியும் இந்தியாவின் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்ற குரல் தான் இந்தியாவின் பன்மைத்துவத்தை வெளிப்படுத்துகிற குரல். இன்றைக்கு உணவு, உடை, வழிபாட்டு, வழிபாட்டு உரிமை என்று வரலாறு என்று அனைத்து துறையிலும் ஒரு கலாச்சார தளத்தின் மகா யுத்தத்தை இன்றைக்கு இந்துத்துவவாதிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயம் இந்தியா பன்மை கலாச்சாரத்தின் தாய் நிலம். பல நூட்களின் தொகுப்பு தான் ஒரு ஆடையினுடைய வண்ணத்தை, அலங்காரத்தை தீர்மானிக்கிறது. எனவே இந்தியர்களாகிய நாம் இந்த பல வண்ண கூட்டு கலவைதான் இந்தியாவினுடைய சிற்பம், இந்தியா என்ற மகத்தான சித்திரம் என்பதை குலைக்க நினைக்கிற இந்துத்துவவாதிகளுக்கு பண்பாட்டு களத்தில் மகா யுத்தத்தை எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கு நாம் அனைவரும் உறுதியாக இருப்போம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.